எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து நேற்று முந்த நாள் வந்து வெளிவந்த ஒரு சில உண்மைக்கு புறனான செய்திகள் தொடர்பாக விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து கேள்விகள் கேட்பதற்காகவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை முற்றுமுழுதாக தீர்த்து வைக்கிற நோக்கத்தோடும் நடத்துகின்ற ஒரு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன விடயம் என்றால் உங்களுக்கு தெரியும். அண்மை காலமாக வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய, குறிப்பாக வந்து சுவிஸ் எம்பசியின் ஏற்பாட்டிலே வந்து ஒரு சந்திப்பொண்டு தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெறுவதற்கும் ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டதாக ஊடகங்களில் வந்து வெளிவந்தன. அந்த ஊடகத்தில் நான் நினைக்கிறேன் முதல் தடவையாக வந்து வெளிவந்தது வீரகேசரி பத்திரிகையில். அதுக்கு பிற்பாடு வந்து ஒரு சில ஊடகங்கள் ஊடாக உண்மைக்கு முரணான கருத்துகள் வெளிவந்திருக்குது. அந்த அடிப்படையில் தான் நான் உண்மைகளை வந்து வெளிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்துகின்றேன். அதில் பிரதானமாக வந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து தமிழ் தேசிய பேரவை உடைய அழைப்பின் பெயரிலே 15ஆம் தேதி வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி பிப்ரவரி 15ஆம் தேதி சிவில் சமூக அமைப்புகள், வடகிழக்கை மையப்படுத்தின சிவில் சமூக அமைப்புகளையும் அதே போன்று பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நாங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழரசு கட்சியும் அழைப்பு விடுத்து இந்த இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக ஒரு புதிய அரசியலமைப்பு தயாரிக்கிற சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டபடியினால் சுவிஸ் அரசாங்கத்தால் ஏற்கனவே ஒழுங்கு செய்யப்பட்ட 19ஆம் தேதிக்கு, பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்கு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு முயற்சி பிரதானமாக வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற இருந்த அந்த முயற்சி சுவிஸ் அரசாங்கத்துக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி அவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டதாக செய்திகள் பரப்பப்பட்டன. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து, முற்றிலும் தவறான செய்தி. நான் இன்றைக்கு சுவிஸ் எம்பசியோட எடுத்து நேரடியாகவே வந்து அவர்களிடம் கேட்டேன், 19ஆம் தேதி சம்பந்தமான கூட்டம் கைவிடப்பட்டிருக்கின்றதா? அது கைவிடப்பட்டிருக்கின்றதாக இருந்தால் வந்து ஊடகங்களிலே வந்திருக்கிற மாதிரி, தமிழ் ஊடகங்களிலே வந்து பரப்பப்பட்ட மாதிரி தமிழ் தேசிய பேரவை 15ஆம் தேதி நடாத்த இருக்கின்ற கூட்டம் காரணமாக சுவிஸ் எம்பசி அதிருப்தி அடைந்து அதால் வந்து கைவிடப்பட்டதா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட இடத்துல வந்து அவர்கள் அதை முற்று முழுதாக மறுத்தவை. தாங்கள் வந்து அந்த முயற்சியை கைவிடவில்லை, மாறாக வந்து அந்த செய்தி முதல் தடவையாக வீரகேசரி பத்திரிகையில வெளிவந்த உடனே தங்களுக்கு அந்த ரகசியத்தன்மை இல்லாமல் போய்விட்டது என்ற காரணம் சில வேளையிலே வந்து உங்களுக்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவைக்கு, தமிழரசு கட்சிக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சில வழியிலே அது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் தங்களுக்கு எழுந்ததே தவிர தங்களுக்கு வந்து அந்த செய்தி வெளிவந்ததும் பெரிய பிரச்சனை கிடையாது. அந்த செய்தி வெளிவருவதின் ஊடாக அதில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய தரப்புகளுக்கு சில வழியில வந்து பிரச்சனை, அதால பிரச்சனை வந்திருக்குமோ என்றதுதான் தங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சிந்தனையை தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் தங்களுக்கு இருக்கவில்லை என்றதும். ஆனால் அந்த 19ஆம் தேதிக்குரிய முயற்சிகள் இப்போதைக்கு வந்து தாங்கள் ஆங்கிலத்தில் சொன்ன வார்த்தை வந்து ஒன் ஹோல்ட், அதாவது அதை உறுதிப்படுத்த முடியாத இடத்துல வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கான காரணம் இதிலே இந்த 19ஆம் தேதி சந்திப்பை கேட்டதே தமிழரசு கட்சி. அந்த 19ஆம் தேதிக்கு சந்திப்பு வேணுமென்று கேட்டதே எங்களோட வந்து கேட்க சொல்லி கேட்டதே வந்து தமிழரசு கட்சி, நான் அல்ல. அதுவும் இன்னும் ஒரு தவறான செய்தி பரப்பப்பட்டது வந்து ஏதோ நான் தான் சுவிஸ் அரசாங்கத்துக்கு கேட்டு இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டதாக, அதுவும் ஒரு அப்பட்டமான தவறான ஒரு கருத்து. தமிழரசு கட்சியுடைய குறிப்பாக சொன்னால் வந்து சுமந்திரன் தான் சுவிஸ் எம்பசிக்கு வந்து கேட்டிருந்த வந்து இந்த சந்திப்பை ஏற்படுத்த சொல்லி, சரிதானே? அப்ப அதே தரப்பு வந்து தங்களிடம் வந்து 19ஆம் தேதிக்கு வந்து இனி சந்திக்க தங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு என்றால் 15ஆம் தேதிக்கு வந்து தமிழ் தேசிய பேரவை, குறிப்பாக நான் ஒரு இதே விடயம் சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கிறதாகவும் தங்களுக்கும் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாக காரணமாக வந்து ரெண்டு கூட்டங்கள் அவசியம் இல்லை, மற்றது தங்களுக்கு வந்து இது சம்பந்தமாக ஒரு குழப்பமாகவும் இருக்கின்றபடினால் தங்களுக்கு 19ஆம் தேதியிலே கலந்து கொள்வது சம்பந்தமாக தங்களுக்கு உறுதிப்படுத்த முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அப்படிங்க சொல்ற. அப்ப இந்த ஊடகங்களிலே வந்து இந்த கருத்து தெரிய வந்து ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தா வந்து ஆக குறைஞ்சது வந்து எங்களிடமும் கூட எங்களைத்தான் நீங்கள் குற்றச்சாட்டுறீர்கள். எங்களோட தொடர்பு எடுத்து நீங்கள் இந்த கருத்தை கேட்டிருக்கலாம், அல்லது ஆக குறைஞ்ச வந்து சுவிஸ் எம்பசிட்ட நேரடியாக வந்து தொடர்பெடுத்து நீங்கள் இந்த கருத்துக்களை கேட்டிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் வந்து முற்று முழுதாக உண்மைக்கு முரணான செய்திகளை வந்து அப்படி போட்டது வந்து எங்களுக்கு சரியான ஒரு கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம். உண்மையிலே சுமந்திரனுக்கு வந்து உதுக்குழலாக வந்து ஒரு சில ஊடகங்கள் என்ற பேரில் வந்து ஒரு சில இதுகள் வந்து இருக்கலாம். அவர்கள் வெளியிட்டாலும் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து எத்தனையோ தசாப்தங்களாக வந்து இயங்கிக் கொண்டு வருகின்ற ஊடகங்களும் கூட அவ்வகையான வந்து கருத்துக்களை தவறான உண்மைக்கு முரணான எங்கள் தொடர்பாக கருத்துக்களை வந்து வெளியிட்டது வந்து எங்களுக்கு சரியான ஒரு ஏமாற்றமாக இருக்கு. நான் இன்னும் ஒன்றை சொல்லுவோம், நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஊடகங்கள் உட்பட ஊடகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து வடகிழக்கை சார்ந்த ஊடகவியலாளர்கள் உட்பட ஊடக ஆசிரியர்மார் உட்பட நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களோட ஒரு வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் சந்திப்புகளை செய்து கொண்டு வருகிறோம். அந்த சந்திப்புகளுடைய நோக்கங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த அரசியலமைப்புன்றது வந்து ஒரு மிகவும் சவாலுக்குரிய ஒரு விஷயம். இரண்டால் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் தன்னை தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற போவதாகத்தான் குறிப்பிட்டும் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழருடைய அனுமதியோடு நிறைவேற்றினால் எங்களுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக நாங்களாகவே வந்து கைவிடுற ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டை ஏற்படுத்தி தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் சிவில் சமூகத்தும் ஊடகவியலாளர்களும் வந்து சிவில் சமூகத்தான் நாங்கள் கருதுகின்றோம், அதனுடைய முக்கியமான அங்கமாக கருதுகின்றோம். அவை அனைத்து தரப்புகளும் வந்து ஒரு பொது புள்ளியிலே சந்திக்கக்கூடிய வகையிலே நாங்கள் இந்த அரசியலமைப்பு விஷயத்தை கையாள வேணும் என்றதை வந்து 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடைய வந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரு விஷயம். அதை நாங்கள் தொடர்ந்தும் ஊடகங்களோட வந்து நாங்கள் இந்த விஷயங்களை கதைச்சதை போன்று நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளோடையும் செயற்பாட்டாளர்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் கதைச்சு கொண்டு வருகிறோம். அதே போன்று உங்களுக்கு தெரியும், 2024 தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு பொது புள்ளிக்கு ஒரு பொது நிலைப்பாட்டை சந்திக்கிறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சியை நாங்கள் தான் மேற்கொண்ட, நாங்கள் தான் விரும்பி அதை மேற்கொண்ட நாங்கள். ஆனால் அதுக்கு நாங்கள் தலைமை வகிக்கிறதோ நாங்கள் தான் அதுக்கு தலைவர்களாக வந்து வரணும் என்ற நோக்கம் எங்களுக்கு இருக்கே இல்லை என்றதை வந்து நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். தமிழரசு கட்சி வந்து தாராளமாக வந்து அந்த பொறுப்பை வேணுமெண்டா 8 பாராளுமன்ற உறுப்பினர் கொண்ட கட்சி என்ற வகையில் வந்து அவை நாங்கள் சந்தித்து நாங்கள் அந்த ஏற்பாடுகள் எப்படி நாங்கள் இதை முன்னும் கொண்டு போகிறோம் என்ற விஷயம் உறுதிப்படுத்தப்படுற இடத்துல வந்து அவர்கள் வேணுமென்றால் வந்து அதை ஏற்பாட்டாளராக வந்து முன்வரலாம். அது எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் ஊடக மட்டத்தில் வந்து வெளிப்படைத்தன்மையை பேணுறதுக்காக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ அதுண்ட முயற்சி இன்றைக்கு வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட வந்து உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து அவர்கள் வந்து எங்களோட வந்து ஒரு ஒப்பந்தம் என்னடா ஒரு சில ஆசனங்கள் வந்து அவர்கள் விரும்பினவை, ஒரு சில பதவிகள் வந்து விரும்புகிற இடத்துல வந்து எங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த பங்கிடுறதுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை செய்வோம் என்று சொல்லி அவர்களோட ஒரு ஒப்பந்தம் கூட வந்து நாங்கள் கைச்சாத்துட்டோம். அவை எங்களை பொறுத்தவரை அரசியலமைப்பை மையப்படுத்திதான் எங்களுடைய அனைத்து அரசியல் நகர்வுகளும் 2024ஆம் ஆண்டுல இருந்து தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுண்ட இன்னொரு தொடர்ச்சியாக வந்து தமிழரசு கட்சி வந்து இதை மறுத்து எங்களோட இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பேசுறதுக்கு மறுத்த இடத்திலே ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு அவர்கள் உத்தியோகபூர்வமாக வந்து அதை மறுக்கிறார். இது தேவையில்லை என்று சொல்றார்கள். சுமந்திரன் செயலாளராக நியமிக்கப்பட்ட உடனே வந்து அவர் அதை முறிக்கிறார் இந்த பேச்சுவார்த்தை. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றதுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒப்பந்தம் செய்ததுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து பதவிகளை பெற்றதுக்கு பிறகு வந்து 13ஆம் திருத்தத்தை பற்றி அந்த ஒப்பந்தத்தை முற்றுமுழுதாக மீறி உதாசீனம் செய்கிற வகையில வந்து தோத்து போன ஒரு 13ஆம் திருத்தத்தை பற்றி கதைக்க வழிக்கிட வந்து அவர்களும் வந்து எங்களிடம் இருந்த விலகி சென்ற இடத்துல இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில வந்து ஒரு இணக்கப்பாட்டு ஏற்பட்டிருக்கின்ற நிபந்தனை இல்லாமல், அரசியல் நிபந்தனை ஒன்றும் இல்லை. என்ன இணக்கப்பாட்டம் என்ன தெரியும், ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம். சரியா? ஒன்றா இருக்கிற இடத்துல நாங்கள் தொடர்ந்து வந்து 2024ஆம் ஆண்டுல இருந்து வலியுறுத்தி வருகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சிவில் சமூகத்தோடு சேர்ந்து வந்து நாங்கள் அதை முன்கொண்டு போறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சியை தொடர்ந்து முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவாக வந்து நாங்கள் இதை இனியும் பிற்போடக்கூடாண்டதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னமே வந்து நாங்களும் சிவில் சமூகத்துக்கு இடையில வந்து நடைபெற்ற அந்த அந்த பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் முடிவெடுத்து போட்டு வந்து இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்ப பகுதி இல்லாட்டி வந்து ரெண்டாம் கிழமைக்குள்ள வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை முன்வைக்க வேணும்னு கொள்கை அளவில் வந்து நாங்கள் இணங்கியிருந்தோம். இறுதியில வந்து சிவில் சமூகம் சொல்லித்தான் 14ஆம் தேதி இல்லாட்டி 15ஆம் தேதி வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை வந்து வைப்போம் என்று முடிவெடுத்திருந்தோம். அந்த நிலையிலே சிவில் சமூகம் என்றால் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை ஆதரிக்கிற அமைப்புகள் இருக்கு, இல்லாட்டி நபர்கள் அந்த சிவில் சமூக மட்டத்தில் வந்து இருக்கு. அதே போன்று வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆதரிக்க கூடிய தரப்புகளும் வந்து இருக்கலாம் அதில். ஆகவே நாங்கள் அவர்களோட வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து டேட் எப்ப வைக்க வேணும் என்ற விஷயங்களை வந்து பேசி நாங்கள் 14ஆம் தேதியோ 15ஆம் தேதி என்ற விஷயம் ஆராயப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழல்ல தான் திடீரென்று வந்து எங்களுக்கு சுவிஸ் எம்பசி வந்து எங்களுக்கு சொல்லுது வந்து இப்படி சுமந்திரன் பேசி போட்டு ஒரு சந்திப்பொன்றை ஏற்படுத்துறதுக்கு வந்து அவர்கள் விரும்புகிறார்கள், வந்து நீங்கள் இணங்குறீங்களோ என்று கேட்டுக்கொண்டது. சரி, அப்ப அந்த பின்னணி நாங்கள் 14ஆம் தேதி இருந்து 15ஆம் தேதி வந்து நாங்கள் இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து ஒரு பொது அரங்கிலே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து ஆராய தொடங்க வேணும் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்க தமிழரசு கட்சியின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து எங்களோட சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கிறதுக்கு இணங்கி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களை விட்டு போட்டு அந்த நிகழ்வை செய்திருக்கலாமா? நாங்கள் 15ஆம் தேதி அல்லது 14ஆம் தேதி செய்ய இருந்த நிகழ்வை அவர்கள் எங்களோட பேசுறதுக்கு இணக்கம் தெரிவிச்சிருக்கிற ஒரு நிலையில நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் நாங்கள் அதை செய்திருக்கலாமா? அந்த வகையில தான் சிவில் சமூகத்தோட இணைந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வாரம் வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து நாங்கள் அழைப்புதலை வந்து விடுக்க போறோம். அப்படிதான் சொல்றோம். இது வந்து 19ஆம் தேதி நடக்கிற சந்திப்புக்கு வந்து மாற்றீடாக வந்து செய்கிற ஒரு விஷயம் இல்லை. அது கட்டாயம் நடக்கலாம், அதுல ஒரு சிக்கலும் இல்லை. சரி, ஆனால் 15ஆம் தேதிக்கும் நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் வந்து அதை செய்தால் நாங்கள் 19ஆம் தேதிக்கு போற இடத்துல வந்து அவர்கள் அதை எப்படி 15ஆம் தேதி கூட்டத்தை பார்ப்பார்கள் என்றால் தங்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் திட்டவட்டமாக வந்து இவர்கள் எல்லாரையும் சேர்த்து எங்கடையாக வந்து கொண்டு வந்து அங்கே ஒரு அவர்களை ஒரு லக்குக்கு கொண்டு வரதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு வரோம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டை வந்திருக்கு. ஆகவே எங்களோட பேசுறது தான் இவ்வளவு காலம் அந்த பிரச்சனையா இருந்து இப்ப எங்களோட பேசுறதுக்கு தயார் என்று சொல்லியிருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கு வந்து பகிரங்கமாக வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க, இதுல கலந்து கொள்ள சொல்லி வந்து நாங்கள் கேட்கிறோம். மற்றது நாங்கள் இந்த அழைப்புதலை விட்டதுக்கு காரணம் வந்து சிவில் சமூகத்துல பெரல் மட்டத்துல வந்து இருந்த கருத்து என்றால் அவர்களுக்கு இடையே சில வழியில வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆகவே நீங்கள் ஒரு அரசியல் தரப்பு விட்டால் சிவில் சமூகத்துக்கு வந்து கலந்து கொள்றதுல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே ஆனால் ஒரு சிவில் சமூக தரப்பு வந்து விட்டால் சில வழியில அவர்களோட ஒத்து போகாத ஒரு சிலர் வந்து அதில் கலந்து கொள்ள விரும்ப மாட்டான். அந்த அடிப்படையில் தான் எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கொண்ட வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் தரப்புன்ற வகையில வந்து உங்களுக்கும் சிவில் சமூக தரப்புகளுக்கும் இடையிலே மோதல் இல்லை. சிவில் சமூக தரப்புகளுக்கு இடையிலே சிலருடைய வந்து பிரச்சனை இருக்கலாம். அப்ப நீங்கள் விட்டுட்டீங்கன்னா எல்லாரும் வருவினம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த அழைப்புதலை விட்டுனோம். சரி, அப்ப இதுல மிக தெளிவாக நாங்கள் சொல்றோம், எங்களை பொறுத்தவரையில வந்து 19ஆம் தேதி சந்திப்புக்கு வந்து நாங்கள் எந்த விதத்திலும் வந்து இடைஞ்சலாக இருக்கையில நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகின்றோம். 15ஆம் தேதியிலே வந்து நாங்கள் நடத்த போற இந்த சந்திப்பு உறுதிப்படுத்தப்படுற இடத்திலே தான் அவசரம் அவசரமாக வந்து இந்த சந்திப்பை எப்படி என்னென்ன நிப்பாட்டுவதற்காக 19ஆம் தேதிக்கு வந்து நாங்கள் இவர்களை சந்திக்க தயார் என்று சொல்லப்பட்டது. 19ஆம் தேதி சந்திப்பு சொல்லப்பட்ட இடத்துல வந்து இவர்கள் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்றால் நாங்கள் அவர்களுக்கு இந்த அழைப்புதலை கொடுப்போம். அவ்வளோங்க சொல்றேன். நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுத்த உடனே திட்டமிட்டு வந்து அதை குழப்புற 19ஆம் தேதி குழப்புற ஒரு நோக்கத்தோடும் 15ஆம் தேதிக்கும் வந்து சிவில் சமூகத்தை வந்து குழப்பி போட்டு இது நாங்கள் தேவையில்லாமல் குழப்புற ஒரு விஷயத்துக்கு போய் கலந்து கொள்ளக்கூடாதுன்ற ஒரு பொய்யான கருத்துக்களை வந்து மக்கள் மட்டத்தில் பரப்புறதுக்கு வந்து செய்த ஒரு சதியாகத்தான் நாங்கள் இந்த தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து உண்மையிலே வந்து 19ஆம் தேதி கூட்டம் நடைபெற முடியாதுன்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, என்னடா 15ஆம் தேதி கூட்டம் இருக்க 19ஆம் தேதி தேவையான அடிப்படையில் தான் அவர்கள் சொல்கிறார்கள் வந்து. ஆகவே எங்களுக்கு வந்து 19ஆம் தேதியிலே கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ற சம்பந்தமாக எங்களுக்கு கேள்விகள் இருக்கு. அப்படி என்ன 15ஆம் தேதி கூட்டத்துக்கு நீங்க வாங்கும், 15ஆம் தேதிக்கு கூட்டத்துக்கு நீங்கள் வாங்கும். உங்களுக்கு 19ஆம் தேதி தேவையில்லை, 15ஆம் தேதி நடக்கிறபடியால் வந்து 19ஆம் தேதி தேவையில்லை என்றால் நீங்க 15ஆம் தேதி கூட்டத்துக்கு வாங்கும். அப்படி நீங்க வர தயார் இல்லை என்றால் வந்து இதுல வந்து உண்மையிலே நீங்கள் தான் இந்த 19ஆம் தேதி கூட்டத்தை கூட்டுறீங்க. இவ்வளவு காலம் நாங்கள் கேட்கிறோம், எங்களோட வந்து சந்திக்கிறதுக்கு வாங்கோ வாங்கோன்னு நாங்கள் கேட்கிற இடத்துல வந்து எங்களோட நீங்கள் வராமல் வந்து நீங்கள் இந்த கூட்டத்தை வந்து 19ஆம் தேதி கூட்டுறென்றால் அந்த கூட்டத்துக்கு நோக்கம் வந்து 15ஆம் தேதி கூட்டம் நடைபெறக்கூடாது. சிவில் சமூகத்தோடு ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொதுவான ஒரு அரங்கில வந்து எல்லாரும் அரவணைச்ச ஒரு நிலப்பாடு வரக்கூடாதுன்றதுக்காக குழப்புற நோக்கத்தோடு தான் இது நடக்கிற சந்தேகம் வந்து எங்களுக்கு வருது. விளங்கி சொல்றேன். ஆகவே தயவு செய்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்றோம், இன்றைக்கு தமிழருடைய தலைவிதி தீர்மானிக்கப்பட போகின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வந்து தாங்கள் தீர்வண்ட பேர்ல கொண்டு வர போறதை வந்து ஒரு ஐக்கிய ராஜ்யம் என்று தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவித்திருக்கிற இடத்திலே அதே அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள் தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டு பரப்பிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலையிலே இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு தமிழ் கட்சிகளோடும் வந்து உத்தியோகபூர்வமாக ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் வந்து தமிழ் மக்களோட இனப்பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து நடத்தாமல் இருக்கிற ஒரு சூழல்ல அவர்களுக்கு 3/2 பெரும்பான்மை இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வேற எந்த ஒரு தரப்போடையும் பேசாமலே வந்து அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற இடத்துல தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருக்கிறவர்கள் அனைவரும் அணிதிரண்டு ஒரு பலமான ஒரு நிலப்பாட்டை எடுக்காமல் விட்டால் எங்களுடைய தலைவிதி நாங்களாகவே வந்து இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாகத்தான் எழுதப்படும். ஆகவே இந்த சதியை முறியடிக்கிறதுக்கு வந்து அனைவரும் ஒன்றுபட வேணும், ஒன்றுபட வேணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் 2024 இருந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். அந்த நோக்கத்தை வந்து பிழைகாணலாம்னா பிழைகாண சொல்லுங்க யாருன்னா.
நாங்கள் இந்த பொது புள்ளியில நாங்கள் அனைவரும் சந்திக்கணும் என்று சொல்ற நோக்கத்துல வந்து தவறு இருக்கின்றால் வந்து நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள், அது தவறு. ஆனால் நாங்கள் இந்த முயற்சியை எப்போ ஆரம்பித்திருக்கிற இடத்துல அதில் இருந்த விலகி போனவர்கள் பேந்து தாங்களாகவே வந்து ஒரு முயற்சி ஒன்றை வேறொரு இடத்துல வந்து ஏற்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி நாங்கள் தொடர்ந்தும் 2024ல இருந்து தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிற ஒரு முயற்சியை வந்து நிப்பாட்ட சொல்லி எதிர்பார்க்கிற வந்து தவறு, தவறு. உங்களுக்கு வந்து தமிழ் தேசிய பேரவையோட வந்து நீங்கள் வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கலாம் என்றால் வந்து நீங்கள் இதுல வந்து ஏன் சந்திக்க இயலாது? ஏன் நீங்கள் இங்க சந்திக்க இயலாது? இதுல வந்து கலந்து கொள்ள போற ஆட்கள் யார்? யார் கலந்து கொள்ள போற? தமிழர், எங்கட மக்கள். அப்ப என்ன பிரச்சனை, என்ன ரகசியம்? எங்கட மக்களுடைய எதிர்காலம் சம்பந்தமா கதைக்கிறதுக்கு என்ன ரகசியம் தேவை? அப்ப தயவு செய்து இதை விளங்கிக் கொள்ளுங்க. குழப்புற தரப்பு யார் என்றதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதை சொல்லாமல் நீங்கள் வந்து இப்படி செய்தி போட்டது வந்து எங்களுக்கு சரியான மனவருத்தம். நான் உங்களிடம் தயவு நான் கேட்டுக்கொள்கிறேன், இனிமேலாவது இவ்வகையான ஒரு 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 இன்றைக்கு அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து நிறைவேற்றத்துக்கு தமிழ் தரப்புல இருந்து, இந்த தேசிய தரப்பு என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய தரப்பு என்று சொல்லக்கூடிய தரப்புல இருந்து அதை நிறைவேற்றத்துக்கு விரும்புறதுக்கு வந்து அதை தயாரிச்சதுல வந்து ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஓமா இல்லையோ? தமிழ் தேசிய பேரவே இல்லாட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர மற்ற அனைத்து தரப்புல வந்து அன்றைக்கு ஒன்றாக இருந்தவை, ஒன்றாக இருந்துதான் அந்த ஐக்கியராஜ்ய அரசியலமைப்பை வந்து தயாரிச்சது. ஆகவே அது தவறுன்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து கடுமையாக வந்து 2017ஆம் ஆண்டுல இருந்து அதை அம்பலப்படுத்துறதுக்கு வேலை செய்தோம். அதை நாங்கள் அம்பலப்படுத்தி அது மிகவும் தவறான ஒரு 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 அரசியலமைப்பு, ஒரு ஒரு அரசியலமைப்புக்கான யோசனைன்றதை வந்து மக்கள் மட்டத்தில் வந்து நாங்கள் எழுக தமிழர்கள் ஊடாக நாங்கள் நிரூபித்த இடத்திலே தான் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச என்ற யோசனை என்ன நிபுணர் குழு, புதிய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கான நிபுணர் குழு நியமித்த பொழுது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து அவர்கள் முன்மொழிக்க இல்லை. ஏனென்றால் அதை தொடர்ந்து முன்மொழிக்கலாம். தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து அது நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அவ்வளவு சொல்றேன். ஆகவே நாங்கள் அந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் வேலை செய்து ஒரு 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 பொது புள்ளியில உண்மையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு நகர்வொன்றை நாங்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல இந்த நேரத்துல வந்து இதை குழப்பறதுக்கு யாருக்கு தேவை இருக்கு? யாருக்கு உண்மையிலே அந்த தேவை இருக்கு? நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உண்ட நான் ஒரு பொது நிலைப்பாடு எடுக்கணும்னு சொல்ற எங்களுக்கு அந்த தேவை இருக்கா? இல்லாட்டி அந்த ஏக்கிய ராஜ்ய அனுரகுமார கொண்டு வர போற ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து ஒரு புது யோசனை ஒன்று தமிழ் தரப்புல இருந்து வரக்கூடாது விரும்புகிற தரப்புகள் தான் அந்த நோக்கம் இருக்குமா? நீங்கள் கேட்கணும் அந்த கேள்வி. வந்து கூட்டத்தை போட்டு குழப்புறதுக்கு வந்து ஏற்பாடு செய்தவர்கள் வந்து 14 நாங்கள் ஐரோப்பாக்கு போக வந்து அங்கே தான் இருக்கிறேன். அந்த மூலக்காரர் வந்து வெளியில அங்கே தான் இருக்கிறோம். அதே இந்த ஆக்கள் கூட்டத்துக்கு வந்தது. அந்த குழப்புற தரப்புண்ட முகவர்கள் வந்து நாங்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு வந்தது. விளங்குதை சொல்றேன். அதை கேள்வி கேட்டது, கேள்வி கேட்டு நாங்கள் சொன்ன இடத்துல பதில்களை சொன்ன இடத்துல வந்து அமைதியா திரும்பி போனது. விளங்க சொல்றேன். அவைக்கு வேணுமென்னா நேரடியாக வரட்டும், நேரடியாக வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். இது நாங்கள் சொல்றதுதான் சரி என்று நாங்கள் சொல்ல வர இல்லை. விளங்க சொல்றேன். நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு கதைச்சி இதை வாதாடி நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வருவோம் என்று ஆனா வெளிப்படைத்தன்மை இருக்கும். ஏன் பொது நிலப்பாட்டுக்கு வாரத்துக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தா தான் மக்களுக்கு தெரியும் என்ன நோக்கத்துக்காக யார் என்ன கதைக்கிறாங்க. இது மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க போற ஒரு விஷயம். இது உங்களுடைய வெண்டையும் இல்லை, எல்லாருடைய. அப்ப எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. அவ்வளவு சொல்றேன். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பொறிமுறைக்குள்ளே நாங்கள் வர வேண்டும் என்று தான் நாங்கள் இருக்கிறோம். இங்கே நாங்கள் நிபந்தனையை போட்டோம். ஒரே ஒரு நிபந்தனை, ஏக்கிய ராஜ்யம் கொண்டு வர போயினோம் என்று சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அதை தோற்கடிக்க ஆக வேணும். அப்ப தோற்கடிக்கிறதா இருந்தால் சும்மா நிராகரிச்சு கொண்டிருக்க மட்டும் சரியானது தானே. எங்களுக்குன்ற ஒரு நிலப்பாடு இருக்கணும் தானே, அதை தயார்படுத்த வேணும். மற்றது இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய அரங்கிலே எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவதன் மூலம் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அதுக்காக நான் தொடர்ச்சியா சொல்றேன், தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து ஒதுக்கி போற ஒரு பாதை இல்லை. நாங்கள் தொடர்ச்சியா சொல்றோம். அவர்கள் இப்படிப்பட்ட மோசமான இப்ப இந்த சுவிஸ் அரசாங்கத்திலே விஷயம் மாதிரி இந்த ஊடகங்களுக்கு சொன்ன அப்பட்டமான பொய்கள் செய்கிற இடத்துல வந்து அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அவ்வளவு சொல்றேன். ஆனால் அவர்கள் சந்திக்க கேட்கிற ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் தயார். 19ஆம் தேதி சுமந்திரன் போய் வந்து கேட்ட இடத்துல வந்து நாங்கள் தயார்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட வந்து சுவிஸ் எம்பசி கேட்ட இடத்துல நாங்கள் இதை எப்பவோ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்பயாவது வந்து அவர் இணங்கி இருக்கிறத வந்து நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் கட்டாயம் பாரோம் தான் நாங்கள் சொன்னாங்க.
அவ்வளவு சொல்றேன். டிடிஎன்ஏ சொல்லுது வந்து, டிடிஎன்ஏ சொல்லி இருக்கு வந்து 15ஆம் தேதி சிவில் சமூக தரப்புகளை வந்து வச்சு கொண்டு வந்து நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னம் தமிழ் கட்சிகளுக்கு இடையில வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேணும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி வந்து எங்களுக்கு, 8ஆம் தேதி வந்து எங்களுக்கு எழுத்துல வந்து நாங்கள் அவைக்கு எழுத்துல வந்து அழைப்புதலை கொடுக்க வந்து 8ஆம் தேதி வந்து அவை
8 8 8 நீங்கள் அறிவித்தது. நீங்கள் 8 போட்டது 8ஆம் தேதி. இல்லை, 8 நாங்கள் போட்டது 9 அறிவித்தது.
8 நாங்கள் கூட வந்து 9ஆம் தேதி காலையில வந்து எங்களுக்கு வருது பதில் வந்து 15ஆம் தேதி கூட்டத்துக்கு முன்னம் வந்து தமிழ் கட்சிகள் சந்திக்கிறது தான் பொருத்தம். நாங்கள் உடனே அன்றைக்கே நாங்கள் சொன்னாங்க 14ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் விரும்பின நேரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சந்திப்போம். உலகே சொல்றேன். அப்ப இந்த அவசரத்தை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு நாளைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து முடிவெடுத்தால் சரி, அவை விவாதிக்க கூட தேவையில்லை. ஒரு நாளையில வந்து அந்த அரசியலமைப்பை நிறைவேற்றுவாங்க. கடமைக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிச்சு சும்மா விவாதம் ஒன்று ஒரு நாள் விவாதம் ஒன்று வச்சு போட்டு அவை அந்த 3-2 பெரும்பான்மையை நிறைவேற்றுவினா. எங்களுக்குத்தான் அரசியலமைப்பு தேவை, தமிழ் மக்களுக்கு தான் தீர்வு தேவை. அப்ப எங்களுக்கு தானே தீர்வை முன்வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. நாங்கள் ஒரு எங்களுக்கு தேவைப்படுற ஒரு தீர்வு ஒன்று முன் வச்சா தானே அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் வரும். தயவு செய்து நீங்கள் இதை விளங்கிக் கொள்ளுங்கள்.